உங்களுக்கு தெரியும், ஏவிஎம் படம் எடுத்தாலும் ஒன்று தான் எடுப்பாங்க, விஜயா வாங்கி எடுத்தால் ஒரு படம் தான் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சவுத்தில் தான் ஒரே இடத்துல 3 படம் எடுப்பார். அதேமாரி சிவா 3 படம் எடுத்து முடிச்சு வச்சு கையில் ரெடியாக வச்சுருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து எடுக்கும்போது ஒரு 20 நாளைக்கு முன்னே அந்த படம் வந்து இங்கே பிதான்னு ஒரு படம் பூஜை போட்டாங்க. ஆக்சுவலாக அவர் சிவா பற்றி பேசினாலும் இவரு என்னை பார்த்ததில்ல, நானும் அவரை பார்த்ததில்ல. ஒரு 10 நாளைக்கு முன்னே ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், சார் இதுமாரி பிதான்னு ஒரு படம் பூஜை போட்டிருக்காங்க, நம்ம பிதான்னு எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, என்னன்னா? ஆமாம் சார், நானும் எனக்கு இப்போ தான் சொன்ன டேரக்டர்னாப்புல. உடனே நான் சொன்னேன், இல்லை நீங்கள் படம் எடுத்து முடிச்சிட்டீங்க 3 படம், ஏன்னா நீங்கள் சௌத்ரி அடுத்த சௌத்ரி பேர் வந்து படம் எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு. என்ன செய்யலாம் சார்? நான் இல்லை, நீங்கள் உடனே நீங்கள் சென்சார் பண்ணுங்கள், ஏன்னா இந்த படம் இது நீங்கள் ஒரு படம் அவர் ஒரு படம் எடுக்கும்போது பெரிய பிரச்சனையாக வரும். அப்புறம் அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரசாதத்தில் இருந்தால் ஒரு 2-3 லட்ச ரூபா செலவு பண்ணி பூஜை போடுறாங்க. நான் உடனே ஃபோனை போட்டேன். அவர் பேர் மதியழகன், சாமானிய படம் பிடிச்சாரு, எடுக்கலை. உடனே நான் அந்த லிங்கை உடனே டக்கு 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 டக்குன்னு எல்லாருக்கும் அமுச்சு விட்டேன், இருக்க பிடிச்சிருக்கலாம். டக்குன்னு உடனே பார்த்துட்டு பார்த்தா மாதிரி ஆரம்பத்தில் தனஞ்சயன் பேசுகிறார், உங்களுக்கு எல்லாம் தெரியும் பிதா படம் என்னன்னா அவர் சொல்கிறார். ஏன்னா எந்த சங்கமுமே டைட்டில் யார்கிட்ட இருக்குன்னு கேட்குறதே கிடையாது. நாங்கள் மட்டும் கேட்டு கேட்டு பார்த்தோம். அந்த ஒரே கேட்கறது வந்து ஒப்புதலான வந்து தயார்படுத்த சங்கம் முரளி சார் மட்டும் தான் என்கிட்ட பேசினார். சார் இதுமாதிரி டைட்டில் பிரச்சனையாக இருக்குது, ஆனால் தயவுசெய்து நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டு இது பண்ணுங்க. சரி ஓகே அப்படின்னேன். இதேமாரி பாரதியார் சார் ஆஃபீஸில் எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஆனால் அவங்க என்னிட்ட டைட்டிலாம் கேட்டுக்கிட்டு ரிலீஸ் இது ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவங்க சொல்கிறாங்க, நான் லெட்ரு கொடுக்கணுமா, நான் 25 வருஷத்துக்கு முன்னே படம் எடுத்துகிட்டு இருக்கோம், லெட்ரு கொடுக்கறதுக்கு இல்லைம்மா அப்படிலாம் முடியாது, நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் நான் சொல்லணும், இல்லை வேற கொடுத்தேன். இந்த மாதிரி 4-5 படம் தொடர்ந்து கொடுத்தேன். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, டைட்டில் வந்து எந்த ஒரு சங்கத்துக்குமே கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுக்கலன்னு நான் என்ன சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த பிதா படம் ரிலீஸ் ஆகிற காரணமும் மெயின் ப்ரொடியூசர் தான். அது ஃபுல் சப்போர்ட் வந்து சுகன் பண்ணாலும் இல்லை சார் எப்படியா ரிலீஸ் பண்ணணும். காரணம் கேட்டிங்கன்னா நிறைய பிரச்சனை வந்து எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான், எந்த பிரச்சனையும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. பிரச்சனையை பணத்தை காண அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து என் சங்கத்தில் வரும்போது நான் தான் காசு சால்வ் பண்ணுறேன். எல்லாம் ஜென்னிஸுக்கு தெரியும், ப்ரொடியூசர் ஒரே வா சொன்னேன், சார் நீங்கள் படம் 3 படம் பிடிச்சாயிட்டீங்க, படத்தை வெளியே வரணும், சென்சார் பண்ணுங்கள், நீங்கள் ஒரு பிடிச்சார ஒரு அங்கீகாரம் இல்லை, நீங்கள் வந்து மேலே உட்காந்துருக்க ஸ்டேஜில், உண்மையா இல்லையா சார்? ஏன்னா பணத்தை போட்டுட்டு இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட் எப்போ ஒரு நாள் வெளியே வரும் வெளியே வரும்னு உள்ளேயே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னோட கேரக்டர் இதுதாங்க, யார் வந்தாலும் சரி, முன்ன நீ தோக்கிறியா ஜெயிக்கிறது அப்புறம் முன்ன வெளியே வா, அதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதேமாதிரி சுகன் வந்து டப்பு டப்பு டப்புன்னு ரொம்ப பொறுமைசாலி, ஆனால் ஸ்பீடு. அந்த லேடிஸ் பேர் என்ன, இந்த விஜய் நடிச்சான்ல இந்த ரேமா விஜய் டிவி நடிக்கிறாங்களா அந்த மாதிரி ரேமா ஷூட்டிங் போட்டு 40,000 இப்போ அட்வான்ஸ் கொடுத்து பொள்ளாச்சி ஷூட்டிங் நடக்குது. பொள்ளாச்சி தானே, திருச்செந்தூர். ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த பேர் சொன்னால் தான் சினிமா உருப்படும், சினிமாவில் எவனும் ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் போட்டு உடனே ஹேமாங்கிற பொண்ணு 40,000 பணத்தை வந்து ஷூட்டிங் வரல. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறாருங்கிறது வந்து சொல்கிறேன். நீ யாரும் தப்பாக நினச்சிருந்தா ஏதோ பேச நினச்சாங்க. பணத்தை போட்டுட்டு அவரு மெட்ராஸ் இருக்காரு, டேரக்டர் திருச்செந்தூர் இருக்காரு. இந்த அம்மா வந்து பெட்ஷீட் சரியில்லையா, ஹேமாவுக்கு பெட்ஷீட் சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு அந்த 40,000 பணத்தை ரிட்டர்ன் பண்ணல. ஒரே ஃபோன் அடித்தேன் ஆஃபீஸ்லேருந்து, நீ அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறியா இல்லை உடனே வீடியோ போட்டு எல்லாத்துலேயுமே உன்னோட ஃபீல்டு அவுட் பண்ணிட சொல்லிட்டேன். எனக்கு என்ன பயம், நான் ஏமாத்துறதில்ல, யாரை பற்றி உடனே சொன்னோன்னே மறு 20 நிமிஷத்தில் 25,000 அக்கௌண்ட்டில் போடுச்சு. போடுச்சா சிவா சுகன்? என்ன காரணம், சினிமாவில் இந்த மாதிரி நல்ல புருஷன்லாம் வரணும்னா முன்ன ஏமாத்துற யாரும் இருக்கக்கூடாது சினிமாவில். அப்போ தான் சினிமா உருப்படும். அதேமாதிரி இன்னொன்று பிஆர் கோவிந்தராஜ் நான் சொல்லிக்கிறேன், அந்த யார் வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் மீடியாவில் உட்கார வச்சு பேச வச்சுருக்காதீங்க. 2 ஒரு வாரத்தை பேச சொல்லுங்கள் ஆடியன்ஸ். ஏன்னா எல்லாம் வந்து 3 மணி நேரம் 4 மணி உட்கார வச்சு டயத்தையும் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் முக்கியமான ஆளெல்லாம் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க. நான் எஸ்சி சாரை கூப்பிட்டேன், சார் 3 மணி நேரம் என்னால் உட்கார முடியல சார். முக்கியமான ஆளை கூப்பிட்டேன், சார் 4 மணி நேரம் என்னால் உட்கார முடியல சார், ஒரு பாத்ரூம் போக முடியல, ஒன்றும் போக முடியல சார், ஆனால் சில ஒரு வார்த்தை பேசிட்டு போனால் போயிடலாம் சார் சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த பிஆர்ஓக்கு இது ஒரு கோரிக்கை வைக்கிறேன். 3 மணி நேரம் 4 மணி நேரம் எந்த ஒரு ஆடியோ பர்சன் இருந்தாலும் சரி, ஒரு சில வார்த்தை பேச சொல்லி இருக்கிறவங்களாம் அதிலே அஞ்சு பண்ணி என்கரேஜ் பண்ணி அடுத்தது என்ன லிங்க் வரணும், என்ன கண்டென்ட் அதை மட்டும் பேசிட்டு வெளியே வாங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.